எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மாதம்பட்டி ரங்கராஜன் அப்படிங்கிற தம்பி இன்னைக்கு சமையல் உலகத்தை அப்படியே தன்னுடைய கை பக்குவத்தால் ஆடாமல் அசையாமல் வச்சுருக்காரு. நாக்கு ஒன்று மட்டும்தான் ஆட விட்டுருக்காரு. அவருடைய ரெசிபியில் அவர் சொன்ன முறைப்படி நான் செய்து பார்த்து நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணுங்கிறதுக்காக அந்த ரெசிபியை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப கடினமாக இருக்கும். குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊறணும். பாதி கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதில் பாதி அளவு துவரம்பருப்பு. துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு அதை குக்கரில் எடுத்துக்கிட்டோம். 6 மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும் ஊற வச்ச அரிசி. இந்த அப்போ தான் வேகும், இல்லைன்னா வேகாது. அந்த அரிசியை பாருங்கள், இப்போ ஊறி இருக்கிறதுனால நல்லா அது ரெண்டாக உடையுது. இல்லைன்னா இது உடையவே உடையாது. அப்போவே கழுவி அப்போவே நம்ம சாதாரண பொன்னி அரிசி மாதிரியெல்லாம் வைக்க முடியாது. இந்த அரிசியை நான் குக்கரில் சேர்த்துட்டேன். தண்ணி ஒரு கப் அரிசிக்கு 4 கப் அளவு தண்ணி. துவரம்பருப்புக்கு எவ்வளவு துவரம்பருப்பு எடுத்தோமோ அதை மாதிரி 2 பங்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறையாவே, அதாவது இந்த ரைஸு பருப்புக்கு தகுந்த உப்பு போட்டு குக்கரை மூடியாச்சு. இப்போ தான் நான் அடுப்பே பற்ற வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறைஞ்சது 6 விசில் வரணும். 6 விசில் ப்ரெஷர் இறங்கி திறந்து பாருங்கள். உங்கள் குக்கருக்கும் உங்களுடைய கேஸுக்கும் தகுந்தா போல தான் வேகும். தேவைப்பட்டால் கூட 2லேருந்து 3 விசில் வச்சுக்கோங்க. நல்லா குழைய வேக வைக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு பேனில் நான் நல்லெண்ணெயில் ஒரு 10 சாம்பார் வெங்காயம் உரித்து முழுசாக வதக்குறேன். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். அந்த நேரத்தில் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் நறுக்கி வச்சுருந்தேன் பொடியாக. அதையும் சாம்பாரோட ஒன்று சேர்ந்து இருக்கும் வெங்காயம், அந்த வாசனை நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதுவும் அவர் சொன்ன முறை தான்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரே மாதிரி நறுக்கி வச்சுருந்த கேரட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். இது இல்லாமல் அவரைக்காய், பீன்ஸு, பச்சை பட்டாணி இது மாதிரி காயெல்லாம் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதுதான் சேர்த்துருக்கேன். இப்போ கத்திரிக்காயும் குழஞ்சி போகாத அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுறோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்தல், தனி மிளகா வத்தல் பொடி, 1 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட சாம்பார் பொடி அப்படின்னு எல்லா பொடியும் சேர்த்துட்டோம். இந்த காரம்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்தாற் போல் கூட்டியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்கலாம், உப்பும் காரமும். இப்போ தனி மிளகா பொடி போடுறேன். அடுத்தது இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு காய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம பெரட்டி விட்டுறோம். பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பொடியும் போட்டுறோம். பாருங்கள், சாம்பார் பொடியும் போட்டாச்சு. போட்டுட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த காய்க்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டோம். ஏற்கனவே அரிசிக்கு நம்ம உப்பு போட்டு தான் குக்கரில் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த காய்க்கு தகுந்தா போல் இதில் வந்து கொஞ்சமாக புளி, அதாவது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியோட சேர்த்து கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. வாசனையை வச்சு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் தேவைன்னா இந்த நேரத்தில் கூட்டிக்கிறலாம். இப்போ அதை மூடி வச்சு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் குறையாவே வச்சு வேக விடுறோம், கொதிக்க விடுறோம். நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், சாம்பார் குழம்பு இதெல்லாம் பெரிய அடுப்பு நிறைய வச்சு கொதிக்க வச்சா நல்ல டேஸ்ட்டு வராதுன்னு சொல்லியிருக்கேன். இதுவும் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுறோம். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்குறோம். எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அதே நேரத்தில் ப்ரெஷர் இறங்கிருச்சு. நான் வந்து 7 விசில் விட்டேன். 6 போதும்னு சொன்னேன். நான் ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே கூட ஒரு விசில் போயிருச்சு. இப்போ பருப்பும் அரிசியும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அந்த தண்ணி ஆற ஆற கொஞ்சம் நல்லா இறுகலாக வந்துடும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச சாம்பார் எடுத்து குக்கரில் இருக்க அரிசி பருப்பு கலவையோடு சேர்த்துட்டோம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விடுறோம். உப்பு, காரம், இந்த காய்கறி, புளி எல்லாம் ஒன்றாகணும், அரிசியோட ஒன்றா கலக்கணும். இப்போ நான் வந்து நம் பிரியாணிக்கெல்லாம் தம் போடுற மாதிரி என்ன பண்ணுறேன்னா அதை மூடிட்டு லோ ஃப்ளேமில் வைக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு கரண்டி, இரும்பு கரண்டியில் ஒரு 50லேருந்து 100 நெய் நம்ம இஷ்டத்தில் எடுத்துக்கலாம். நெய் காஞ்சு வரட்டும். காஞ்சதுக்கப்புறமேலு ரொம்ப புகையை காயக்கூடாது, நெய் வாசனை போயிடும். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு எல்லாமே. அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் குறையணும். நேரம் ஆச்சுன்னாக்க உங்களுக்கு அதுவே இறுகை ஆரம்பிச்சிரும். தாளிக்கிற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலேயே கடுகு, 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட பெருங்காயம், ஏன்னா சாம்பார் பொடியில் வேறு பெருங்காயம் இருக்குது. ஒரு 2 வத்தல், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்தா போல் தாளிக்கும்போது மிளகாயை கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ இது கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அதை அப்படியே எடுத்து அந்த குக்கரில் இருக்கிற சாத கலவையில் சேர்த்துட்டோம். கம்முன்னு வாசனை. இதோட பச்சை கொத்தமல்லியும் கலந்து நம்ம ஒரு சாப்பிட்ற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், மூடி வச்சிடலாம். பரிமாறும்போது எடுத்து பரிமாற வேண்டியதான். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பெரிய சமையல் கலை நிபுணருடைய வழிகாட்டுதல் படி நம்ம ஒரு பாரம்பரிய அரிசியில் ஒரு சாம்பார் சாதம் செய்திருக்கோம். மாப்பிள்ளைச்சம்பா சாம்பார் சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அதனால தான் இன்றைக்கி இதை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தோட இதை செய்து சாப்பிட்டு சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண நிறையா பேர் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.